நெல்லை விரைவு ரயிலில் 4 கோடி ரூபாய் கடத்திய 3 பேரை தாம்பரம் ரயில் நிலையத்தில் பிடித்த போலீசார் தேர்தல் பறக்கும் படையினர் மூலமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருநெல்வேலி நாடாளுமன்ற பாஜக வேட்பாளருக்காக கடத்தி சென்றதாக பிடிபட்டவர்கள் வாக்குமூலத்தில் தெரிவித்துள்ளனர். தாம்பரம் மாநகர காவல்துறைக்கு ரவுடிகள் ரயிலில் பணம் கடத்துவதாக வந்த ரகசிய தகவலின் பேரில் போலீசார் சென்னை எழும்பூரிலிருந்து திருநெல்வேலிக்கு செல்லும் விரைவு ரயில் குளிர்சாதன பெட்டியில் சென்ற நபர்களை கண்காணித்தனர். இதனையடுத்து ரயில் தாம்பரம் ரயில் நிலையத்தில் நின்றபோது போலீசார் அந்த பெட்டியில் ஏறி சென்று புரசைவாக்கம் ப்ளூ டைமண்ட் எனும் தனியார் விடுதி மேனேஜர் 33 வயதான சதீஷ், அவரின் தம்பி 31 வயதான நவீன், ஹோட்டல் காய்கறி லாரி ஓட்டுநர் பெருமாள் உள்ளிட்ட 3 பேர் பிடிபட்டனர். அவர்களின் பையில் கட்டுக்கட்டாக 500 ரூபாய் தாள்கள் பணம் இருந்ததால் போலீசார் தாம்பரம் பறக்கும் படை அதிகாரிகளுக்கு தகவல் அளித்தனர். அவர்களும் அங்கு வந்த நிலையில் பிடிப்பட்ட 3 பேரும் மற்றும் ஆவணமில்லாமல் இருந்த பணத்தையும் காவல் நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்டு தாம்பரம் காவல் இணை ஆணையாளர் மகேஸ்வரி, தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் தாசில்தார் நடராஜன், செந்தில் பாலமணி எனும் பெண் அதிகாரி ஆகியோர் எண்ணி பார்த்ததில் 3.99 லட்சம் ரூபாய் பணம் இருந்துள்ளது. இதனை திருநெல்வேலி நாடாளுமன்ற பாஜக வேட்பாளரும் தங்கள் பணிபுரியும் விடுதியின் உரிமையாளர் நயினார் நாகேந்திரனுக்காக கொண்டு சென்றதாக வாக்குமூலத்தில் தெரிவித்தனர். இதனையடுத்து முறையாக பதிவு செய்த நிலையில் வருமான வரித்துறையினரிடம் ஒப்படைக்க முடிவு செய்யப்பட்டது. 2 பணம் எண்ணும் மிஷின்களை கொண்டு கட்டுக்கட்டான 500 ரூபாய் தாள்களை எண்ணிய போது அதில் ஒரு மிஷின் சூடாகியதால் பழுதடைந்தது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.